மூலிகை ஆவி பிடிக்கிறது, மஞ்சள் புகை பிடிக்கிறது சொல்லியிருந்தேன். ஒரு வாரத்துக்கு தினமும் செய்யணும்ட்டு. அது செஞ்சீங்களா எல்லாரும்?
செஞ்சேன் சார் ஃபுல்லும்.
தினமும் தினமும் செய்ய முடியல பிரதர், 2 டைம்ஸ் பண்ணேன்.
ம்.
பிரீத்திங்ன்ற ஒண்ணு நடக்கிற மாதிரியே நம்ம அது ஃபீல் பண்ணல. அது ஒரு மாதிரி உடம்பே இல்லாம ரொம்ப ஒரு ஃப்ரீனஸ் இருந்தது.
ம்.
தலை, மூக்கு, தொண்டை, நெஞ்சு பகுதி எல்லாமே நல்ல லேசான ஒரு ஃபீல்.
மற்றவங்க என்ன ஃபீல் பண்ணீங்க? இந்த ஆவி பிடிக்கிறது, மஞ்சள் புகை பிடிக்கிறது செஞ்சவங்க.
தலபாரம் நல்லா கம்மியாகுது.
இந்த முறை அந்த பீரியட்ஸ் டயத்துல ஹெட்டேக் வரும்னா அப்ப கண்டிப்பா ஒன் டைம் டேப்லெட் போட்டுருவேன்.
ம்.
ஆனா இந்த தடவை ஆவி பிடிச்சது மின்சார தைலம் மட்டும்தான் பண்ணேன், டேப்லெட் போடலை.
ம். ம்.
அது மெதுவாக ரிலீஃப் ஆயிடுச்சு ஹெட்டேக் வந்து.
ஆ. ஓகே. உங்களுக்கு சொன்ன அந்த ஜூஸுகளும் நீங்க தொடர்ந்து எடுத்துக்கிறப்ப, அடுத்த மாசம் பார்த்தீங்கன்னா, அந்த மென்சஸ் முடிஞ்சு ஒரு வாரத்துல தலைவலி வருதுன்னு சொல்லியிருந்தீங்கல்ல, அது உங்களுக்கு வராது. அந்த காய்கறி ஜூஸுகள வந்து இப்போ ஒரு மாசம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஃபுல்லா சரியானதுக்கு அப்புறமா, வாரத்துக்கு ஒரு தடவ மட்டும் நீங்க எடுத்துக்கிட்டா போதும். இனிமா எடுத்துக்கிட்டோம்னா ஒரு சிலர் 2 பேர் சொல்லியிருந்தீங்க. மத்தவங்களும் உங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணீங்க. இனிமா எடுத்துட்டீங்களா எல்லாரும்?
இனிமா இப்பதானே ஃபர்ஸ்ட் டைம் எடுத்தேன் நான்.
எடுத்திருக்கேன் பிரதர்.
இனிமா கிட்டு வாங்கி அது நான் வாங்கினது இல்லாம நீங்க கொடுத்துருக்கிற அந்த ammi.com அது உள்ளதான் போய் வாங்கினேன்னா மெடிக்கல் ஷாப்பை விட அதுல ரீசனபிள் ரேட்டா இருந்ததுங்கண்ணா.
ம். ஆமா.
வித்து கண்ணு கழுவுறது, நோஸு இது கிட்டு சேர்ந்து கொடுத்துருந்தாங்க.
ம்.
வீட்டுல 2 பேருக்கு வாங்கினோம்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேருக்குமே வாங்கினோம் நாங்க.
ம்.
2 பேருமே இப்ப ரெகுலரா கிட்டத்தட்ட ஒரு 4 டேஸ் எடுத்துட்டு இருக்கோம்னா, 4-5 டேஸா எடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
எப்படி சொல்றது, நல்ல ரிசல்ட்டுங்கண்ணா.
ம்.
வயிறே அப்படியே லேசியா ஆனா மாதிரி, நீ அந்த நீங்க சொன்ன மாதிரி அந்த கருப்பா அந்த மாதிரி எல்லாம் போறதெல்லாம் நான் சொல்றதை விட வீட்டுக்காரவங்க நல்லாவே சொன்னாங்கண்ணா.
ம்.
வயிறுலாம் நல்லா குறைஞ்சிச்சு. பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணலாமா என்னன்னு கொஞ்சம் கேளு அப்படின்றாங்கண்ணா.
ம்.
கொடுக்கலாமா இந்த மாதிரி அப்படின்ட்டு.
எத்தன வயசு அவரு?
12 வயசு ஆகுது.
12 வயசுனா தாராளமா எடுக்கலாம்.
அந்த இனிமா கிட்டு வாங்கி திருப்ப இந்த மாதிரி கொடுக்கலாம், நல்ல ரிசல்ட் இருக்குது.
ஆமா.
நல்ல நல்ல மாதிரி வெயிட்டே அப்படியே உடம்பே லேசியான மாதிரி. ஆனா டயர்ட்னஸ் உடனே ஒரு 2 டைம்ஸ் எடுத்தோம்னா உடனே டயர்ட்னஸ் வந்துருது அப்படின்றாங்கண்ணா. எனக்குமே டயர்ட்னஸா தானே இருக்குங்கண்ணா.
அந்த வீடியோல நான் சொல்லியிருப்பேன்.
அந்த.
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தண்ணி உள்ள போயி ஆசன வாய் வழியா உள்ள போயி குளிர்ச்சி படுத்துறதால உடம்போட பாடியோட டெம்பரேச்சர் குறையும். அதோட ரிசல்ட் தான். நம்ம ஒண்ணும் இல்ல, சும்மா வெது வெதுப்பான தண்ணி, கொஞ்சம் சூடா தண்ணி, இல்ல சுக்குமல்லி காபி, மூலிகை டீ, இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் சூடா எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். இம்மிடியேட்டா உங்களுக்கு நார்மல் ஆயிடும் பாடி டெம்பரேச்சர்.
பாடி டெம்பரேச்சர் வந்து டைரக்டா குறைக்கும்.
ஒரு 10 மினிட்ஸ், 10 to 15 மினிட்ஸ் தாங்கண்ணா. அப்புறம் நார்மல் ஆயிடுறோம்ண்ணா. ஒரு 10 to 15 minutes கொஞ்சம் ரிலாக்ஸா உட்காந்துருந்தோம்னா நார்மல் ஆயிடுதுங்கண்ணா.
அந்த பாடி டெம்பரேச்சர் டியூன் ஆகிறதுக்கான நேரம் தான் அது. அதுக்குமே வந்து நீங்க அந்த சுடு தண்ணி ஒரு கப்பு டக்குன்னு எடுத்து குடிச்சிடுங்க. அது உங்களுக்கு ஈஸியா ரெடி பண்ண முடியும். இல்லை நீங்க முன்னாடியே செஞ்சு ஃப்ளாஸ்க்ல வச்சுட்டீங்கன்னா கூட இனிமா எடுத்து முடிச்சு டக்குன்னு குடிச்சிட்டீங்கனாலே அந்த இம்மிடியட் ஹீட் கிடைச்சிடும்.
நல்ல எக்ஸ்பீரியன்ஸா இருந்ததுங்கண்ணா. கிரேட் இதா இருந்ததுன்னா. லேசியா இருக்குது, உடம்பே லேசியா இருந்த மாதிரி இருக்குங்கன்னா இனிமா எடுத்ததுக்கு அப்புறம் டெய்லியுமே எடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
நல்லா லேசா இருக்கு. ம்.
கண்டிப்பாண்ணா. அவங்களுமே சொல்றாங்க நல்லா உடம்பே லேசியான மாதிரி இருக்குது, நல்ல இதுவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
ஆக்சுவலா நாங்க முன்னாடியில இருந்தே இந்த கிட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருந்தோம்னா, ஆனா வாங்கல.
ம்.
ஆனா இப்போ கண்டிப்பா பயிற்சிக்காக வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மெடிக்கல் ஷாப்லாம் கொஞ்சம் ரேட்டு அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா.
இவ்வளவு ரேட்டு கொடுத்தா ஆன்லைன் ஷாப்லயும் அதிகமா இருக்கு. அப்புறம் நீங்க கொடுத்த லிங்க்ல போனதுக்கு அப்புறம் ரீசனபிளா வித் I nose கழுவுறதெல்லாம் கொடுக்குறாங்கல்ல, ஓகே அப்படின்னா அதுவும் நல்லா ஒர்த்தபிளா இருக்குன்னா எல்லாமே யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்ண்ணா.
ம். ஆமா.
Thank you so மச்ங்கண்ணா.
இப்ப வந்து நீங்க ஒரு வாரம் தொடர்ந்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்ல 2 தடவை எடுத்தா போதும்.
லிங்க் எனக்கும் அனுப்புறீங்களா சார்?
சரிங்கண்ணா.
இந்த பேதிக்கு எடுத்தாலுமே போதும், உடம்பு வந்து கிளீன் ஆயிடும், வயிறு கிளீன் ஆயிடும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இந்த இனிமா வந்து நான் ஒரு வருஷமா வாங்கி வச்சிருந்தேன் பிரதர். அது வந்து இன்சர்ட் பண்ணும்போது எனக்கு தொண்டையில குத்துற மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு.
ம்.
அது வந்து லூப்ரிகன்ட் போட்டு பண்ணணும் அப்படின்ட்டு தெரியாம டைரக்டா இன்சர்ட் பண்ண பார்த்து அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஓகே.
பயந்துட்டு நான் 1 இயரா அப்படியே வச்சிருந்தேன் அதை.
ம்.
இப்ப நான் திரும்பியும் வந்து நீங்க சொன்ன பிறகு அது லூப்ரிகண்டோட ட்ரை பண்ணும்போது அது நல்ல ரிசல்ட்டை கொடுத்தது.
ம். ம்.
அது அந்த அடி வயிறு, தொடை இதெல்லாமே வந்து நல்லா ஃப்ரீயா மூவ் பண்ற மாதிரி நடக்கும் போதே அந்த வித்தியாசம் தெரிஞ்சது.
ம். ஆமா.
கால் வந்து ரொம்ப வெயிட்டா எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். இந்த கால் அந்த தொடை பகுதியை ஃபீல் பண்ணது எனக்கு ரொம்ப வந்து ஆச்சரியமா இருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது அது.
ம்.
என்ன எக்ஸசைஸ் பண்ணி ரிலாக்ஸேஷன் பண்ணா கூட இந்த இனிமா கொடுத்த பிறகு இருந்த அந்த ஃபீல் வந்து ரொம்ப நல்லா இருக்கு.
ம்.
Thank you
ஆமா.
case problem கம்மியாகுது சார். இனிமா எடுத்தோம்னா நமக்கு வாயு வந்து வயிற்றுல இருக்கிற வாயு எல்லாம் கம்மியானாப்ல இருக்குது நல்லா.
ஓகே. ஆமா. கண்டிப்பா நல்ல நிறைய பலவித பலன்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள்லாம் தானாவே சரியாயிடும். இனிமா எடுத்தீங்கன்னா அது நமக்கே தெரியாது இதுதான் சரி பண்ணுச்சான்னு.
பிரதர். இதுல ஒரு டவுட்டு. இப்ப நம்ம பேதிக்கு எடுக்கும் போது வயிறு, குடல், மலக்குடல் எல்லாமே தானே கிளீன் ஆகுது. அப்ப ஸ்பெஷலா இந்த இனிமா கொடுக்கும் போது அங்க என்ன நடக்குது?
இப்ப பேதிக் எடுக்கிறப்ப வந்து கிளீனிங் ப்ராசஸ் வந்து வயிற்றுல இருந்து ஆரம்பிக்குது. வயிறு, பெருகுடல், சிறுகுடல்ல அது கிளீனிங் முக்காசு முடிச்சுட்டு மலக்குடல்ல வந்து அதோட எஃபிஷியன்சி கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா இத்தனை பார்த்து ப்ராசஸ் பண்ணி போறப்ப விளக்கெண்ணையா இந்த நம்ம எந்த பேதிக்காக எடுக்கிறோமோ, அதனால வந்து அதோட முழு வீரியத்தன்மை இருக்காது மலக்குடல போகிறப்ப. அப்போ மலக்குடலுக்கு நேரடியா நம்ம இந்த எனிமா கிட் மூலமா வந்து தண்ணி அனுப்பி கிளீன் பண்றப்ப அந்த காஞ்சி போன அழுக்கு கருப்பா தான் முதல் தடவை எனிமா எடுக்கிறப்ப கருப்பு கலர்ல நிறைய குப்பையெல்லாம் வெளியே போறதை நம்ம பார்க்கலாம். அந்த தண்ணியெல்லாம் கெட்டியா இருக்கும். அந்த கெட்டியா இருக்கலாம் அந்த தண்ணி போய் ஒரு 5 நிமிஷம் நம்ம ஊற வச்ச உடனே அதெல்லாம் அந்த மசில்ஸு கொஞ்சம் அதை இழக்கிறதுக்கான சக்தி, நீர் சக்தி கிடைச்சிரும். அதை வந்து அதை ஈஸியாக வந்து ப்ராசஸ் பண்ணி வெளியே அனுப்பி. அதுக்காக தான் எனிமா வந்து தனியாகவே ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து செய்யுது.
ஓகே பிரதர், அதான் அந்த வித்தியாசத்தை நல்லா ஃபீல் பண்ண முடிஞ்சது. பேதி எடுக்கும்போது கொஞ்சம் உடம்பு டயர்டாகும், ஆனா நல்லா சுறுசுறுப்பு கிடைக்கும் நெக்ஸ்ட் டேல இருந்து. இந்த இனிமா கொடுத்த உடனேவே இந்த அடி வயிறு தொடை வந்து நல்லா ரிலாக்ஸேஷன் கிடைக்குது.
ஆனா அந்த இனிமா கிட்ல ஒரு 1 லிட்டர் வாட்டர் மெஷர்மெண்ட் போட்டிருக்கு. எவ்வளோ அளவுக்கு ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறது?
1.5 லிட்டர் வந்து அதிகம்தான். அரை லிட்டர் போதும்.
1 லிட்டர் வாங்கணும்.
அரை லிட்டர் போதும், இல்லை 700 ml போதும். அது நீங்கள் முதல்ல என்ன செய்றீங்கன்னா ஒரு 300-400 ml மட்டும் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கோங்க.
ஓகே.
உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியுதா, ஒரு 2-3 மினிட்ஸாவது ஹோல்ட் பண்ண முடியுதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அளவு அதிகமாக்கிக்கலாம். ஏன்னா முதல் தடவை அதிகமாக ஆனால் தண்ணி எடுத்துக்கிறப்ப நம்ம அதை தண்ணியை ஹோல்ட் பண்ண முடியாமல் ரிலீஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அப்போ நம்ம இல்லை நமக்கு இனிமா ஒத்து வரல நிப்பாட்டிடுவோம். அதுக்காக நம்ம அதுக்கு அந்த மசில்ஸுக்கு பழக்கப்படுத்தணுங்கிறதுக்காக தண்ணியை கொஞ்சமாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக்கிக்கலாம்.
ஓகே. இப்போ 1 வீக் கண்டினியூஸா எடுக்கணுமா? நான் 1 டைம் எடுத்தேன், அதுக்கப்புறம்.
1 வீக். ஆமா. இப்ப வந்து நம்ம இது வரைக்கும் எடுத்ததே இல்லைங்கிறப்ப ஒரு வாரத்துக்கு நம்ம தொடர்ந்து எடுக்கிறப்போ இப்போ வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு மாசமா இருந்த கழிவெல்லாம் வந்து டக்குன்னு நம்ம அந்த இனிமா தண்ணி மூலமா அனுப்புறப்ப ஊறி டக்குன்னு வெளியே வந்துடும். நம்ம பிறந்ததுல இருந்து 30-40 வருஷமா இருக்க கழிவெல்லாம் ரொம்ப இறுகி தான் இருக்கும். அடுத்தது வந்து நம்ம அந்த மலக்குடல் கொஞ்சம் ஃப்ரீயானோன்னா அது கொஞ்சம் ப்ராசஸ் பண்ணும், அதை கொஞ்சம் வெளியே அனுப்புறதுக்கு பார்க்கும். அடுத்த தடவை வந்து நம்ம ரெகுலரா ஒரு வாரம் எடுக்கிறப்ப நம்ம பிறந்ததுல இருந்து சேர்ந்த மலை கழிவுகள், மலக்குடல இருக்க கழிவுகள்லாம் வெளியே வந்துடும். அதனால அந்த ஒரு வாரம் தொடர்ந்து செய்ய சொல்றது. அதுக்கப்புறமா வந்து வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை 2 தடவை எடுத்தாலும் போதும்.
ஓகே. ஆனா 1 டேக்கு 1 டைம் தான் எடுக்கணுமா?
ஒன் டைம் தாராளமா போதும். நம்ம மோர் தென் ஒன் டைம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை.
ஆனா இந்த தடவை எடுத்த உடனே ஒரு மாதிரி சளி பிடிச்சாப்பி ஃபீல் இருந்துச்சு. 2 டைம்ஸ் எடுத்தேன்.
அதான்.
ஓகே. அப்புறம் அதுக்கப்புறம் சரி ஆயிடுச்சு கொஞ்ச நேரத்துல.
ஆமா. அதான் பாடி டெம்பரேச்சர் குறையும் தான். நம்ம சுடு தண்ணீர் மாதிரி நம்ம எடுத்துக்கலாம்.